வணக்கம் அன்பு உறவுகளே, நான் தான் உங்கள் சித்தன் பழனிவேல் பேசுகிறேன். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தாக்க தெருக்கூத்து தான். அதாவது அனுமந்தல் மணி நாடக குழுவினர் நடத்திய தெருக்கூத்து தான். அதாவது மகாபாரதத்தில் இது ஒரு பகுதி, காமதேனு பர்வதம் என்று சொல்லக்கூடிய பகுதியில் வரக்கூடிய ஜெய சித்திரசேனன் சண்டை என்னும் தெருக்கூத்து நாடகத்தை மிகவும் சிறப்பாக நடித்திருந்தார்கள். அந்த நாடகத்தை ஒரங்கூர் கிராமத்தில் அடியனுக்கு பதிவு செய்வதற்கு வாய்ப்பும் கிடைத்தது. அதை பதிவு செய்தேன். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோக்களும் நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் அடியன் பழனிவேல் போடும் வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும், நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் காண முடியும். சரி, வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ஆறு ஆறு
நீதான் வாயா கூலியா வாயா கூலி போற அடிவானம் சும்மா இருப்பா.
டேய் எல்லாம் மோரு மோரு மூணு டைம்
அதான் நீங்களே பிய தின்னீங்க.
பாதியிலும் பாதியானே.
நீ பாயில பாரியா
ஒழுங்கான பதில் பேசணும்.
கொலை பண்ண சொல்றான்.
நான் ராஜா.
நீ இல்லை எங்க மயிர் வைக்குமா?
ஆறு மணி ஆறு மணி
மந்திரி என்ன ஓட்டு போட்டா தானே மந்திரி ஆக முடியும்.
பாதியிலும் பாதியானே.
இன்னும் ரெண்டு மாசம் தெரியும் ஊர்ல ரெண்டா பிரியறதுக்கு.
என்ன பல விதமும் காட்டலானே.
எப்படி
எப்படி
நீ அந்த கட்சி போவ இந்த கட்சி போவ, சாமி கும்பிட கிடக்கும் போது
பல விதமும் காட்டலானே.
பல விதமும் காட்டால் ஆரேன் நீதிக்கு தலைவனானேன்.
நீதிக்கு தலைவனானே, நிரந்தர பொன்மேனியானே.
அவையா அங்கிருந்து ஏஞ்சி வந்து
தைரியமா வந்து சொல்ல வந்தாரு.
மெனக்கிட்டு வராங்க.
யாருக்கு என்ன என்ன நிரந்தர பொன்மேனியானே.
ஆமா அவர் ஆமாங்க நின்று
பாதிமதி அணிந்தோன் தன்னை பணிவுடனே வணங்கலானேன்.
தன்னை ஆனேன்.
ஒரு குடும்பத்தில் சண்டை பார்த்துருக்கலாம்.
ஆமா.
அண்ணன் தம்பி சண்டை வரும், மாமியார் மருமக சண்டை வரும், சரியா?
ஆ ஆமாங்க. ஆ
இப்படி நம்ம சரீரத்தில் இருக்கக்கூடிய இந்த ஐந்து விரல்களுக்கு சண்டை வந்ததாம்.
ஆ இது இருக்கா உக்கார ஓய்வு விட்டுல யாரா இருந்தா ஏண்டா
ஆமா. ஆறு அப்புறம் யாரு?
ஆடா என்னடா நான் உம்மால வச்சிருந்தேன்.
மகாராஜா தெரியல.
ஆறு
எப்ப
அந்த வேலை தான் அடிக்கணும். நேராக பார்த்துட்டு அதெல்லாம் அடிக்கணும்.
எப்ப
எனக்கு பெரிய பணம் காலில் தான்.
ஆ இவ்வளோ அவர் சொன்ன மாதிரி பெரிய மனுஷன் சொன்ன மாதிரி போத போட்ட குழி நின்று போறாரா?
ஆமா, எப்படி அப்படி இந்த ஐந்து விரலுக்கு சண்டை வந்ததா?
ஆ
அப்ப என்ன சொல்லலாம்? அந்த கட்ட விரலு பாதியிலும் பாதியானேன்.
ஆ பாதி நானே
எந்த வேலை செய்ய போனாலும் என்ன நான் இல்லாத ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஒன்றும் ஆட்ட கூட முடியாது, பிடிக்க முடியுமாதா? இப்படி தான் பிடிச்சிட்டு கிடக்கணும்.
இப்படின்னா கட்ட விரல் இருந்தா ஆ ஆ
இந்த அது தூக்கிட்டு வரணும்னா இப்படி தான் பிடிச்சிட்டு வரணும். இல்லைன்னா ஊம்புதா? இவன் சொல்றாயா? இவன் சொல்றான்டா, இவன் சொல்றான், இவன் சொல்றான்டா, இவன் சொல்றான்.
அப்புறம் திருப்பி வர சொல்றாங்க அப்படின்னு.
சொன்னாங்க.
போங்கள் வாங்கள் எண்ணங்கள் மரியாதை கொடுத்தாத மரியாதை என்ன அப்புறம் என்ன
சரிங்க. இருங்க இருங்க, அடி நீ அடிக்கிற வரைக்கும் நல்லதுதான்.
என்ன எப்படி
அதான் நம்ம மகமாய் பாப்பா எங்க பூட்டி வச்சுக்காங்களா?
அதுதான் இருக்குடா. அப்படி கட்டவர்கள் சொல்றான், பாதியிலும் பாதியானே நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு கட்டவர்கள் சொல்லுதான்.
ஆ ஆ ஆ இது ஒன்றும் பண்ண முடியாதா?
அதுக்கு அடுத்த என்ன சொல்லுதான், பல விதமும் காற்றல காற்றலானேன், இதோ ஆலயம் தெரிகிறது, ஆ இதோ அண்ணன் வருகின்றார் அப்படி என்று வழித்து மாறிவிட்டால் வழிகாட்டக்கூடிய ஆள் நானு.
இது ஆஹா அவர் அங்கே போனான் தலம் அவர் அவர் வராரு. ஆமாம். ஆ இந்த ஆளு
அப்ப நான் தான் பெரிய ஆளு கட்டவர்களுக்கு பக்கத்துல சொல்லுது.
இவன் சொல்றான்.
அதுக்கு அடுத்த என்ன சொல்லுது, நடுவரில் நீதிக்கு தலைவனானேன்.
ம் ஆ
இந்த அஞ்சு நாலு பேர் அஞ்சு பேர்ல யார் பெருசா இருக்கிறா?
ஆ இவன் தான் நீட்டாக இருக்கான்.
அப்ப நான் தான் பெரிய ஆளு நடுவில் சொல்லுதான்.
ஆ ஆ
அதுக்கு அடுத்து என்ன சொல்லுது, நிரந்தர பொன் மேனியானேன்.
ஆ ஆ
எத்தனை லட்ச ரூபா போட்டு மோதிரம் எடுத்தாலும் பொன் களஞ்சியம் இருந்தவன் நான் தான்.
ஆ இதில் மோதிரம் போடுறவன் நான் தான்.
ஆமா, அப்ப எனக்கு தான் அந்த பாக்கி இருக்கு, நான் தான் பெரிய ஆளுங்கிறான்.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு அடுத்தவர்கள் பாதி பாதி அணிந்தவன் தன்னை பரிவுடலே வணங்கலானேன். இப்ப பெரியவங்களை பார்த்து கும்பிட்டாலும் சாமி பார்த்து கும்பிட்டாலும் எந்த கை முன்னாடி இருக்குது?
ஆ ஆ இவன் தான் நிற்கிறான்.
அப்ப அந்த ஆசீர்வாதம் யாருக்கு?
இவருக்கு தான் இவன் தான் இவன் தான் முன்னாடி நிற்கிறான்.
எனக்கு தான். அப்படி என்று அந்த சொல்லுதான்.
ஏ எங்க கண்ணு படிச்சா நீங்களாம் மூணாவது கொரோனாவிலே சாவரம் தான்.
ஏன் என்ன
இந்த அறிவு இந்த அறிவுல இருக்கீங்க.
ஏன் என்ன
வீட்டில் குதிரை உட்காந்து கொண்டு போயிரு.
அப்படின்னு சொல்ல ஐந்து விரல்.
ஆ
அப்ப யார் பெரிய ஆளு?
இவன் தாங்க பெரிய ஆளு.
யாருமே பெரிய ஆளு கிடையாது.
ஆமாம், எல்லாம் அவன் அவனுக்கு.
ஐந்து விரலுமே பெரிய ஆளு கிடையாது. எல்லாம் ஒத்து வாழணுமா?
ஆமாம்பா, மனுஷனா மனுஷனாக பிறந்து நீ மனுஷன் நான் மனுஷன் ஒற்றுமை வாழணும்.
இந்த ஐந்து விரல்ல ஒரு விரல் போயிட்டாலும் ஆமா விரலுக்கு அந்த விரலுக்கு மட்டும் கிடையாது, இந்த வாழ்க்கையே அப்படிதான் ஒற்றுமை, விட்டு கொடுத்து வாழணுமா?
ஆ ஆமாப்பா, ஆமாம்.
நான் தான் பெரிய ஆள், நீ தான் பெரிய ஆள் கிடையாது.
யாருமே ஒத்தா இருந்தவங்க வேற குடும்பம் கட்டிருக்குதா?
ஆ கிடையாது.
ஒத்தா வந்தால் எத்தாவோ வாழலாம்.
ஆமா, ஆ வாடா நீயே நான் பாத்துக்கலான்னா ஒண்ணு மணி நேரம் தான் போவாங்க.
ஆ பிரிஞ்சு வாழ்ந்து என்ன பண்ண முடியும்? ஆமாப்பா. ஆ அது அழிவு காலம்தான்.
அப்படி போனால் போகட்டும், கால நேரம் ஆகிவிட்டது.
ஆ ஆ
ஒரு மணி நேரத்திலே எதற்காக தெருக்கூத்து?
ஆ செந்தில் இருக்கிறாரு.
ஆமா,
நம்ம போல் வேகம் கட்டி ஆண்டு இறந்து விட்டார்.
ஆ ஆ
ரெண்டு வருஷம் ஆகுது. அவருடைய அக்கா குமாரனாகிய உங்கள் பெயர் சந்தோஷ்குமார்னு தெரியும்.
ஆமா, ஆ
ஆ ஆ ம் ஆஹா அடாடாடாடாடா தேடடாங்கண்ணா ஒட்டு மீசை வச்சுக்கிட்டு.
அதை கேட்க கிடையாது. பகல்காலத்திலேக்கு இதோட விளக்கம் எப்படி எப்படி ஒட்டு சொந்த மேச
ஆஹா சரி இருக்கட்டும், சொல்லுங்க.
இதோட விளக்கம் அப்படியா?
கூறி கூறி
என்னமோ புளி புளின்னா
டேய், என் தந்தை பேர் என்ன?
இரநூறு இரநூத்தி பத்து ரூபாங்க புளி.
என்னது புலியா?
ஆ
இவருடைய முழு விளக்கம் நமக்கு புரியல.
நீதேவோ புளி புளின்னா.
என் தந்தை பேர், என் தாயார் பேர், என் கூட பிறந்த எத்தனை பேர்கள் ஏதாவது தெரியுமா?
ஆ ஆஹா எத்தனை பேருங்க? நான் என்னது கண்ணா?
தெரிந்தால் தெரியும், இல்லை என்றால் தெரியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரே வார்த்தா இருக்கும்.
ஆ சொல்லுங்க.
என் தந்தை ஆயுத திருநாட்டில் இருக்கும் திருடனுக்கா?
உங்க அப்பா திருடனுக்கும் ஆ திருடன்
ருத்ராட்டின் ருத்ராட்டின்
என்ன திருடன்?
ஆ தெரியாம வந்து தம்பி புரியா?
எங்க திருடா? எங்க
ஏன் அடிக்கிறான்னு தெரியுமா? மறந்து மறந்து போடுறான்.
யா
அடிச்சு பிற்பாடு தான் அவன் ஞாபகம் வருமா? இந்த ராஜா வேஷம் காட்டணும் போல கட்டாயம் தான் அடிக்கிறது. தேவடியா பயிரில் மேயா
ஆறு தேட போறா? மரியாதை போங்கள் வாங்கள் என்னங்கள்.
சொல்ல முடியாது. ஊம்புயா யார் அம்மா? ஏ அடிக்கடா அம்மா குடும்பம்.
யாரு சொல்ற?
ஏடா அடிக்க? ஐயோ அப்பா இல்லதா அவன் வாங்குற மாதிரி போடு.
மென்னு மென்னு விடுவா. என் தந்தை ஆகிய திருநாட்டிற்கும்
உங்க அப்பா திருடா திருடாட்டினுக்கும் திருடாட்டின் அவங்க.
அப்புறம் திருடங்க திருநாட்டிற்கும் என் தாய் ஆகிய காந்தாதேவி காந்தாரி அண்ணையா இருக்கும்.
ஆ உங்க அம்மா. ஆ இவங்களுக்கு ஒரு ஒரு
நாங்க மொத்தம் எத்தனை பிள்ளைங்க? ஒரு நூறு பிள்ளைங்க.
அது வரும் குழுவில் ஒன்றுக்கு வர மாட்டேங்குது.
என்ன ஒண்ணுக்கு
இவங்களுக்கு தான்
யாருங்க?
போறாங்களே தெரியா?
அவங்க போனா அப்புறம் நீ அங்க பாக்குற?
தண்ணி குடிக்க வேணாம்னா கேட்டா தானே மூத்தம் தான் வரும்.
தண்ணி குடிச்சா எனக்கு விளக்க முடியா?
எப்படி இருக்கு?
புரிஞ்சுங்க.
அவன் தான் மோர், அவன் தான் மோர் வாங்கணும், அவன் தான் அப்பளம் வாங்கணும். நான் மட்டும் வாங்கணும்.
இப்ப பாடின பாட்டு அவனுக்கு காது காட்ட சொல்லுங்க.
அவன் எங்க மந்திரி அவன் எப்படி தெரியும்?
போய்ங்க.
அவன் தான் அப்பளம் வாங்கி தின்னா, நான் மட்டும் வாங்கினா
சரிவா.
மச்சான், ஏன் இப்படியா
பாட்டு பாட்டு பாடு உங்களை ஏத்துருவா.
ஆ போய் உம்மால ஏத்து.
ஏய் மகாராஜா பாடின மாதிரி பாத்து வந்து வந்து தேவடியா பாருல
எப்படி வரணும் அப்படி?
தேடு யாரு தேடும் தேடு யாருன்னா அவங்க எப்படி பண்ணாங்களோ அப்படி.
அப்படியேடா பண்ணாரு. நான் பாடுற மாதிரி பாடுறா அரைஞ்சிடும் உம்மால.
ஐயோ, நாங்களும் ஓ கை பூஜை
துச்சோதனே
வந்து
இந்த பாட்டாக காசு கொடுத்து கத்துக்கிட்டோம்,
நாங்களும் சும்மா கற்றுக்கிட்டோம்.
ஓசி கிடையாது.
ஆ
அப்படி தந்தை ஆகிய
இப்போ தெரியாதவங்க காய்ச்சி தான் கற்றுக்கணும்.
என் தாய் ஆகிய கதாதர்மைக்கும் நாங்கள் மொத்தம் ஒரு நூறு பிள்ளைகள்.
ஆ நூறு.
துரியன் முதல் விகுரன்களை தொண்ணூத்தி ஒன்பது.
ஆ ஆ இந்த வளவுல ஒரு தெரு நீங்கள் தான்.
ஆ டேய், அது மட்டுமா?
ஆ ஆ ஆ
தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு பிறகு ஆசைக்கும் பாசத்திற்கும்
அந்த டே டேக்கு தண்ணி உங்களுக்கு ஒரு காலை ஒரு வேலை உங்களுக்கு முடிஞ்சு போச்சு.
கேக்குது இல்லையா?
ஆமாம், டேக்கு எடுத்து வராங்களே.
கேக்குது இல்லையா?
அதே பத்தாது
ஆமாம், அது பார்த்தாதான் அப்புறம் மக்கான் தான் ஊர் ஜனங்களுக்கு.
டேய், ஆசை நேசம் பொருந்திய என் அன்பு தங்கச்சி, ஒரே ஒரு தங்கச்சி, என் தங்கச்சி பேரோ சுத்தரை.
ஆ ஆ ஆ தொண்ணூத்தொம்பது பேருக்கு ஒரு தங்கச்சி.
ஒன்னே ஒண்ணு.
எப்படி இருக்குது பொறுமையா தாங்குதா?
என்ன தாங்குதா?
ஆ ஒரு பிள்ளை தொண்ணூத்தொம்பது பேருக்கு எப்படி இது பண்ணும்?
என்ன தாங்குதா? ஆசை பொருந்திய தங்கச்சி.
ஆஹா யாரும்
அப்படி இருந்தால் இல்லையா?
ஆ
அப்படி இருந்த போதிலும் எங்களுக்கு என்று இருக்கின்றார் என் சித்தப்பா பிள்ளை ஆகிய ஒக்கால வாய் பாண்டு ஐவராஜாக்கள் இருக்கின்றார்கள்.
ஆ ஆ ஆ தேவடியா பயில வந்து தேவடியா பயிலுவ உக்கால ஓய்வ அவனுங்க இந்த உக்கால ஓய் தான் அந்த உக்கால ஓய்.
என்ன தேட பையா? என்ன அந்த ஒக்காலவை? எந்த ஒக்காலவை? நான் சொல்றேன் என் பங்காளி, ஏன் சித்தப்பா பிள்ளை நான் திட்டுவேன்.
ஆ நான் ஆ
நீ என்ன என் பங்காளியா? நீ நீ எப்படி திட்டுவ?
உரைக்கலையா?
நான் தான் திட்டுவேன்.
ஆஹா உன் மங்காளின்னு தேவடியா பயில அவனு தாங்க.
தேவடியா பையன் ஆடுறாமா
இப்படியே தாங்க இப்படியே தாங்க. அவன் ஆட்டத்துக்கு வரும்போது இப்படியே தாங்க பேசுறான்.
என்ன சொல்றமா?
ஏய் என்ன
அவருடைய திட்டுப்பாப்பில் இருக்கக்கூடிய ஐவர் ராஜாக்களும் இந்த டில்லியாக அஸ்தாபுரத்தை
ஆ அங்கே பாரு.
என்ன
ஏயா அது டிச்சில் உக்காராயா? வேணான்னா கேட்க மாட்டேங்கிறேன் இந்த வயசுல. புடவைங்க ரொம்ப விட்டுட்டு வா போக ஒரு.
அப்படி பாடசாலையில் படிக்கின்ற பொழுது பகைக்கோலமான உண்டது.
ஆ ஆ ஆ
அந்த பத்து மக்கள் ஐவராஜாக்களை மடித்து விட்டோம்.
ஆ ஆ எங்கா போய் பாத்ரூம் இங்கிருந்து போங்க.
ஆனால் இந்த டில்லியாக அஸ்தாபுரத்தில் பத்து மக்களாக ஐவராஜாக்களை கொன்று விட்டோம்.
ஆ ஆ
ஆனால் இந்த டில்லியாக அஸ்தாபுரத்தில் பாங்க வருவார்களா என்ன
ஆஹா ஏ வர மாட்டாங்க.
ஒரே சொல்லுவோம் அப்படி ஆரம்ப ஏய்
சொல்லு போ அம்மால, உங்க அம்மால தான். ஆ
அப்படி அவர்களை கொல்ல வேண்டும் என்று நடக்கின்ற நாட்டி நாட்டி வைத்தோம்.
ஆ பாருங்க, புண்ணியமான நீங்க.
நல்லா செஞ்சிருக்கிறேன்.
உங்களை மாதிரி யார் செய்வா?
ஊர் வளைச்சு கட்டாதராய்.
என்ன
ஆ
அந்த தேவ பிள்ளைகள் சாக வேண்டும் என்று நடக்கின்ற வயது நிலை நாட்டி நாட்டி வைத்தோம்.
ஆ பரவாயில்லைங்க,
குளிக்கின்ற குளக்கரையில கூர் வச்சு நாட்டி வைத்தோம்.
எவ்வளோ புண்ணியம் செஞ்சிருக்கீங்க.
ஆ சாவேணும் ஒக்கால ஓய்வு ஆறு சொல்ற.
ஆ உங்களை மாதிரி எந்த தேவையில பையன் இருப்பான்? இல்லை, உங்களை மாதிரி எவன் இருப்பான்?
அது மட்டுமா, அருந்துகின்ற சாதத்திலே நந்தி என்று சொல்லக்கூடிய விஷத்தை கலந்தோம்.
ஆ ஆ தேவையா பையன் இல்லை அவனுக்கு.
ஆற அப்படி என்ன கிடையாது.
ஆ ஆ ஒன்னே நான் சொல்கிறேன், நீ நாயே சத்தியமா சத்தியமா ஒன்றதான் இல்லை அவனுங்க.
சத்தியமா என்ன ஆகல.
ஆமாம்.
அருந்துகின்ற சாதத்தில விஷத்தை கலந்தோம்.
ஆ
குளிக்கின்ற குளக்கரையில கூர்வசி நாட்டி வைத்தோம்.
படுப்பாவில
படுக்கின்ற பாதையில பாம்புகளையாக விட்டோம்.
நீ மட்டும் என்ன தூக்கிட்டு போக போற?
என்ன
இல்லை இதெல்லாம் செஞ்ச இல்லை அங்கே சொல்கிறான்.
அந்த தியாகி அப்படி செத்து விட்டால் இந்த தில்லியாக அஸ்தாபத்தை நாங்களே ஆடலாம்
ஆமாம். ஆ ஆஹா. இப்போ நான் இப்போ நாங்கள் தான் ஆண்டு இருக்கிறோம் டெல்லி.
அப்படி என்று என்னத டெல்லி நீ ஆளுயா?
ஆ
நீ டெல்லியில் யாரு?
தெரியாது.
நீ நியூ டெல்லியா பழைய டெல்லியா?
நவ் டெல்லி, நவ் டெல்லி.
என்ன டெல்லி? நியூ டெல்லியா?
ஆமாம்,
சரி, டெல்லியில நீ யாரு?
நான் மோடி தம்பிங்க.
மோடி தம்பியா? சரி, மோடி தம்பி இங்க என்ன வேலை உனக்கு?
இப்போ எலெக்ஷன் வருது இல்லையா, ஆளுக்கு முந்நூறுரூவா பணம் கொடுக்கணும்.
எலெக்ஷன் வருது. ஆ
அதுக்காக ஓட்டு சேகரிக்க வந்திருக்கிறேன்.
நீ ஓட்டு சேகரிக்க வந்திருக்கிற.
எங்கள் அண்ணன் போயிட்டு வரான்னாரு.
மோடி வந்தா சரி சரி இருக்கட்டும்.
ஆமாம்.
அப்படி இருந்த போதிலும் ஐவராஜாக்கள் இதிலெல்லாம் தப்பி பிழைத்து டில்லியாக அஸ்தாபத்தில் பகட சூதாட வைத்து நாகநகர் உப்பு சட்டி வரவோடு அண்ணாக்கை முதல் கொண்டு அத்தனையும் தோத்து விட்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஐவராஜாக்கள் மனைவியாகிய பாஞ்சாலி தோத்து விட்டார்கள். என்ன என்ன
இட்லி சுடணுமா வேணாம்னு சொல்லிட்டாங்க.
என்ன சொன்ன?
மாவு ஆட்டலையா?
அப்படி பாஞ்சாலி அந்த சப பகடியில வைத்து பட்டி மக்களாக ஐவராஜாக்கள் தோத்து விட்டார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மொழியாகவே என் அண்ணன் துரியோதனன் பார்த்து, என் தம்பி துச்சாதனா, இதோ பாஞ்சாலியை அழைத்து சந்திரகாந்தி மேடையில் நிறுத்த வேண்டும், போய் அழைத்து வாடா என்று சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வீரமா சென்று பாஞ்சாலி அழைத்து வந்து சந்திரகாந்தி மேடையில தாசி ஏறக்கூடிய மேடையில நிறுத்தி அவன் மாலாத தூய் விட்டு
ஆ ஆ நீங்க ஒன்னு மாதிரி எவன் இருப்பான்?
நானு என் அண்ணன் வார்த்தை கேட்டு,
அடுத்த முன்னாடி சீரியா நீ மனுஷனா நீ?
என் அண்ணன் கட்டளை.
ஆஹா ஏக்கா இப்படியே போய் ஏக்கா என்ன நல்லா இருக்கியா? அவரு போயிட்டாரா? சும்மாவா இருக்கிறா? சரி சரி சரி.
அப்படி பாலா துயில இழுத்து இழுத்த மாதிரியும் இழுக்க இழுக்க போட வந்துகிட்டே இருக்குது.
ஆ ஆ ஆ ஆமா, அந்த அந்த பா அந்த ஆயா பாவடை இருப்பாப்பா.
எங்க இருந்துதான் வருதுன்னு தெரியல. அவ அவங்க வீட்டுக்கார அடிச்சிருவாரு.
அப்படியா? அந்த மட்டும் இப்படியா போலாமா?
அப்படி சர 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 என்று இழுத்தனே அவ பாதத்து பெருவரல கூட கிடையாது.
எப்படி பார்க்க முடியும்?
அன்று சந்திரகாந்தி மேடையிலே ஆறு சொல்ற
பொட்ட பையில அவனும் இல்லை.
அப்படி ஆடு வைத்து பனிரெண்டு ஆண்டு வனவாசம்.
அடுத்தும் கொண்டாடி செய்யறவன் அது வந்து பெருமை சொல்றான். எத்தனை வாழ்வா. ஏய் கம்முனு ஏன்டா
ஆற அப்படி அப்படி பெருவரல கூட பார்க்க முடியவில்லை.
அவனே சொன்னாங்க. ஆ ஆஹா ஆ
இதோடு
ஏன்னா அண்ணா சொன்ன நீ தான் சொன்ன, அல்ல நாங்க தான் சொன்னோம்.
ஆ ஆ ஆ ஆ நான் தான்.
அடி வாங்குறது யாரு? ஆ அது அதான் அடங்கி மாட்டேங்குது.
நீ உக்காந்துரு சாமி, நீ ஓ நீ நக்கிட்டு கிடக்குற.
அப்படி போதிலும் இருந்து போதிலும் பனிரெண்டு ஆண்டு வனவாசம்.
ஆ ஆ ஆ
தோத்தவர்கள் காடாள வேண்டும், ஜெயித்தவர்கள் நாடாள வேண்டும்.
ஆ ஆ
பகடியிலே தோத்து விட்டார்கள் பாண்டவர் ஐவராஜாக்கள்.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர்கள் காடு. பனிரெண்டு ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஞ்ஞாதவாசம் என்று கட்டளையிட்டு இன்றோடு ஆறு தினமாகிறது, ஆறு வருடமாகிறது.
ஆறு வரலும். ஆ ஆ ஆ ஆஹா ஆ கொண்டு வருகிறேன்.
ஏழோ காரணம் தெரியவில்லை. அண்ணால் அழைத்திருக்கிறார். தனிமை செல்லலாமா? அந்த புறத்தில் மனைவியால் இருந்தார். நான் அழைத்தேன் என்று அழைத்து வா.
அவர் அன்பாருட கண்டனானே எங்கே கேட்பாரார் மன்னனானே, எங்கே கேட்பாரார் மன்னனானே. அவர் எங்கிருந்து எங்கிருந்து எந்தனைய பார்த்து பார்த்து அவன் எங்கிருந்து இங்கே இருந்து அமாசுராணி. அவன் எந்தனைய பார்த்து பார்த்து அவன் சென்ற போது சின்ன பிள்ளை. அவன் சென்ற போது சின்ன பிள்ளையே கூடிய திருவிழா தான் அவன் அழகனார். அவரை கண்டபோது எந்த நெஞ்சோ காதல் கொள்ளுதடி. அம்மா அன்புடனே நாய்க்கு சொல்லே ஆசை. கண்டபோது எந்த நெஞ்சோ காதல் கொள்ளுதடி. அன்புடனே நாய்க்கு சொல்லி ஆசை. நேற்று வர சின்ன பிள்ளையே என்ன நித்திரையை கலைத்தான். என்ன நித்திரையை கலைத்தான். காத்திருந்த வெள்ளம் தான் என்பார் கதவு போகுதடி. இந்த கட்டிய உதவி வைத்தேன் காண. காத்திருந்த வெள்ளம் தான் என்பார் கதவு போகுதடி. இந்த கட்டிய உதவி வைத்தேன் காண. மண்டை யாரி உண்டானே பலமாய கேளை செய்தான். பலமாய அங்க அன்னையிட போய் சொன்னாண்டி அவன் விளையாட்டி. எங்க அன்பான சேகரவே சித்தன் பாட்டி. அன்னையிட போய் சொன்னாண்டி அவன் விளையாட்டி. அன்பான சேகரவே
கருப்பு சட்டை என் புருஷன்.
ஆமா சுவாமி.